Welcome to Sasi media. So இன்னைக்கு நள்ளிரவு வீடியோவில் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஒரு பக்கம் திவ்யா, இவங்க இன்னும் மாறவே இல்லை. திவ்யா, சாண்ட்ரா, பிரஜன், விஜயசே வந்து விஜய் சேதுபதியே வந்து குறை சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் சரியாக தான் இருந்தோம், அவர் தான் நம்மளை பற்றி தப்பாக சொல்லியிருக்காங்கன்னு திவ்யா வந்து சாண்ட்ராட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கமருதீன், அவங்க கமருதீனுக்கும் அரோராவுக்கும் ஒரு சண்டை வந்துருச்சு. அதாவது நீ பார்வதி கூடயே இரு அப்படிங்கிற மாதிரி அரோரா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் பார்வதி வந்து அந்த கேங்லேருந்து வெளில வந்த மாதிரி இருந்தது. அவங்களுக்கு வந்து அமித் வந்து அட்வைஸ் சொன்னதாக இருக்கட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு சபரி வந்து இனிமேல் நான் கேம் ஆட போகிறேன், இன்றைக்கி எனக்கு ஒரு புது டே வந்திருக்கு, இதை நான் விடமாட்டேன், வெளுத்து வாங்க போகிறேன் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கமருதீன் வந்து திவ்யா பேச்சை கேட்காதீங்க, அவள் வந்து உங்களை கோத்து விட்றான்னு சாண்ட்ராவுக்கு ஒரு அட்வைஸ் சொன்னது. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்வதிக்கும் விக்ரமுக்கும் ஒரு மோதல், சபரிக்கும் பார்வதிக்கும் ஒரு மோதல் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் லைவில் போயிட்டுருக்கு. அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எபிசோடு ஸ்டார்ட் பண்ண உடனே, அதாவது எபிசோடு முடிஞ்ச உடனே 11 மணிக்கு ஆரம்பித்தாங்க. 11 மணிக்கு கட் பண்ணால் நம்ம எபிசோடு முடியும் போது ஒரு விஷயம் காட்டினாங்கல்ல, திவ்யா, சாண்ட்ரா, பிரஜன் இவங்க 3 பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அதை தான் அங்கே ஓடிக்கிட்டு இருந்தது. அப்போ பிரஜன், சாண்ட்ரா, திவ்யா இவங்க 3 பேரும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, இவர் வந்து சொன்னார் இல்லையா, கதவை திறக்கிறேன் வெளியில போங்கன்னு, அது தப்பு, அப்படி சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு. உடனே நானும் இதை பத்தி பேசியிருக்கேன். அப்ப என்ன சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவாகருக்கு வந்து நான் சொன்ன இந்த மாதிரி வார்த்தையை திவ்யா சொல்றாங்க. அதாவது நீங்க வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க பிக் பாஸ்ட சொல்லிட்டு கதவை திறந்துட்டு போங்க அப்படின்னு நானும் சொன்னேன். ஆனா நீங்க சொன்னதுக்கும் நான் சொன்னதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. உடனே எடிட்டர் கட் பண்ணி அந்த பக்கம் தூக்கி போட்டா அங்க கமருதீன், அரோரா இவங்க 2 பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இவங்க 2 பேரும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ அரோரா சொல்லிட்டாங்க, இதை பாரு உனக்கு பிடிக்கலன்னா என் பக்கம் வராத, அங்கேயே இருந்துரு, 2 பேர் பக்கம் கூட இருந்தேன்னா நமக்கு தான் பிரச்சனையாகும், அது ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப திவ்யா என்ன பண்றாங்க அப்படின்னா, விஜய் சேதுபதி சொன்னார் இல்லையா, எனக்கு உடம்பு சரியில்லை, அதை வச்சு நான் தப்பிச்சுக்கிட்டேன்னு, அது உண்மை கிடையாது, உனக்கே தெரியும்ல சாண்ட்ரா எனக்கு எப்பயிலேருந்து தலைவலி வந்ததுன்னு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதாவது விஜய் சேதுபதி சொன்னது தப்பு அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க திவ்யா, சரிதான், அதை விஜய் சேதுபதிட்டே சொல்லியிருக்க வேண்டியதானே. அங்க ஏதோ வாயில கொழுக்கட்டை வச்சிருக்க மாதிரி அப்படியே நின்னுட்டு இப்ப விஜய் சேதுபதி சொன்னதெல்லாம் உண்மை கிடையாது, எனக்கு உடல்நிலை சரியில்லைன்றது உனக்கே தெரியும்னா அப்ப ஏஞ்சி சொல்லியிருக்க வேண்டியதானே 2 பேருமே அவளுக்கு உடம்பு சரியில்லை சார்னு, அப்ப 2 பேரும் ஏன் கம்முன்னு நீங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அடுத்தது இன்னொரு பாயிண்ட் வச்சாங்க பாருங்க. அதாவது எனக்கு ஒரு பிரச்சனைனா அவ வருவா, அவளுக்கு ஒரு பிரச்சனைனா நான் வருவேன். அதாவது திவ்யாவுக்கு ஒரு பிரச்சனை சாண்ட்ரா வருவாங்களாம், சாண்ட்ராவுக்கு ஒரு பிரச்சனை திவ்யா வருவாங்களாம். அதுக்கு என்ன சொல்ற வராங்கன்னா, நாங்க 2 பேரும் யாரையும் காட்டி கொடுத்துக்கிறது இல்ல, அவ கேமை நான் கெடுக்க மாட்டேன், ஏ கேமை அவ கெடுக்க மாட்டான், நாங்க 2 பேரும் முன்னேறி போகிறது தான் பாக்குறோம். என்னன்னா விஜய் சேதுபதி சொன்னதை தப்புன்றாங்க. அதாவது நான் உன் கேமை கெடுக்கல, விஜய் சேதுபதி சொன்னார் இல்லையா அது தப்பு, நாங்கள் 2 பேரும் ஒன்றா தான் இருக்கோம். உடனே பிரச்சனை, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன் அதை விஜய் சேதுபதிட்டே சொல்ல வேண்டியதானே, அப்படி நீங்கள் பொய் சொல்றீங்க சார், தப்பாக சொல்றீங்கன்னு பேச வேண்டியதானே, அதுங்க பேசவே கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் 2 பேரும் ஒன்றாவே விளையாடுங்க, அதாவது கப்புலாவே விளையாடுங்க. இப்போ புருஷன் பொண்டாட்டியாவே விளையாடுங்க Divya அட்வைஸ் கொடுக்குறாங்க பிரஜனுக்கும் சாண்ட்ராவுக்கும். ஏன் இப்போ ரெண்டு பேரும் என்ன மாமா மச்சானா விளாண்டுக்கிட்டு இருக்காங்க? ரெண்டும் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்குது. நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்க? அந்த இவங்க சாண்ட்ரா பண்ணது எல்லாமே ட்ராமா, அவங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இப்படியே உட்காந்தாலுது மயக்க, அதாவது அவர் வந்ததுக்கப்புறம் மயக்கம் போட்டு விழுந்தது எதுக்கு தெரியுங்களா? தாய்மார்களுடைய ஓட்டை வந்து கவர் பண்ணி கொடுக்கறதுக்கு, அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. இன்னும் 2 வாரம் இல்லை 3 வாரத்துக்கு பிரஜன் வந்து சேஃபாக இருப்பார். அந்த அளவுக்கு நாடகத்தை போட்டு மயக்க அடித்து உளுந்து அப்படியே. நான் என்ன கேட்குறேன், எல்லாம் கேம் விளையாட தானே போனீங்க. கேம் விளையாட போகும்போது ஒருத்தர் போனால் உனக்கு என்ன பிரச்சனை? கோ கண்டஸ்டர் தானே, அவர் போனால் என்ன? இது வரைக்கும் போனவங்களுக்கு கெமி போனதுக்காக அழுதிங்களா நீங்கள்? சரி, இன்னொரு இப்படியே பாருங்க, 2 பேர் பிடிச்சி நிற்கிறானுங்க, கமருதி பார்வதிலாம். எதுக்கு பிடிச்சிட்டு நிற்கிறீங்க? நீங்கள் கேம் விளையாட போனீங்க, அவங்க வெளியில போனால் ஃபவுல் முடிஞ்சு போச்சு, வெளில அனுப்ப போகிறாங்க. போகிறேன்னு நினைக்கிறவங்கள எதுக்குடா பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க? விட்டுருந்தா அந்த அம்மா கேட்டுக்கிட்டே நின்றுருக்கும், உள்ளே போயிருக்காது. ஏன்னா போனால் வெளியில அனுப்பிடுவாங்கன்னு தெரியும். அதாவது சனிக்கிழமை என்ன பேசுனாங்க, நாங்கள் கஷ்டம் அதுக்காக தான் இங்கே கேம் விளையாட வந்தோன்னு. இப்போ அவர் போன உடனே நீங்கள் போறேன்னு சொல்லுவீங்களா? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. இந்த பக்கமேட்டுக்கு நம்ம கமருதீன் வந்து ஒரு வேலையை பார்த்து விட்டுக்கிட்டு இருக்காரு. அதாவது நீங்கள் 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அரோர்ட்ட. அவள்கிட்ட நான் எப்படி ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறது? திவா இவன் துஷார் போகும்போது நான் ஃபேக் அழுகுறேன், அவளை நான் தான் அனுப்பி விட்டேன்ற மாதிரி பேசினான். அப்போ அது நான் அழுதேன் உண்மைதான், ஆனால் அழுததை வந்து இவ்வளோ பொய்யா சொல்லியிருக்கா, எப்படி நான் ஒத்துக்க முடியும்? அதுபோலும் திவாகரன் சேர்ந்து அந்த ஆபாச குறியீடு சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் ஒரு பொண்ணை எவ்வளோ கேவலப்படுத்துகிற விஷயம், நான் எப்படி வந்து அவளை நம்புறது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உடனே அவன் படுத்துட்டான். இவன் என்ன பண்ணியிருக்கான், இவனா தான் பார்வதிகிட்ட பேசியிருக்கான். அடுத்து பார்வதியோட கண்டென்ட் வரும், இருங்க. இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவ எல்லாரையும் தான் அப்போ திவாகரை முடிச்சு விட்டு அனுப்புன திவ தானே, திவாகர் போனப்போ மட்டும் இவ அழுதுகிட்டு உட்காந்துருந்தாலே எதுக்கு அழுதா? அப்போ ட்ராமான்னு நான் சொன்ன நம்புவாளா? அதனால வேணாம் கமருதீன், எனக்கு இது செட் ஆகாது, ஒன்று இங்கே இரு இல்லை அங்கே இரு, அந்த அந்த பிரச்சனை தான் இங்கே போயிட்டு இருந்தது. உடனே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவு திவ்யாவை காட்டுறாரு எடிட்டரு. காட்டின உடனே உடனே ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க, உன் வார்த்தையில கவனமா இரு, அது வந்து உன்கிட்ட சரியில்லைன்னு. இன்னமும் ஒன்று சாண்ட்ரா சொல்றாங்க பிரஜன்ட்ட, எனக்கு என்னன்னா நீயே வார்த்தையை சரியா உள்ளமா மூடிக்கிட்டு போ. இது அமித் வந்து மானகனியா கேட்டாரு, அடுத்ததுல நடக்கும், அதுலேயே சேர்த்து சொல்லிடுறேன். இந்த பக்கம் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா வினோத்து அமித் பார்வதி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அரோரா வந்து இன்னைக்கு வந்து என்னை ரொம்ப இது பண்ணிட்டா. அரோரா வந்து நான் வந்து அவளை விட்டு விலகி இருந்தேன். போன வாரமே நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன், நீ என் பக்கம் வராத, நான் உன் பக்கம் வரமாட்டேன்னு சொல்லி விலகி தான் இருந்தேன். ஏன்னா 2 பேர் கூட ஒருத்தவங்க இருக்க முடியாது, அது பிரச்சனை ஆகும்னு தான் விட்டேன். நேற்று வந்து அவனா தான் என்கிட்ட, கமருதனா தான் வந்து என்கிட்ட பேசுறான்னு பார்வதி சொல்றாங்க. அவனா வந்து பேசிட்டு பேசுறான், இப்போ எனக்கு என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல அப்படின்ற போது இவர் கேட்டாரு, நீங்க ஒன்னா தானே இருந்தீங்க. அதையும் இன்னொன்னு சொல்லிட்டாங்க, அரோராவும் கமருதீன்னு நான் பேசலைனாலும் அவங்க கூட இருக்கிறத பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி கடுப்பாகுது, எனக்கும் ஒரு குல ஃபீலிங்ஸ் இருக்கும்ல அப்படின்னும் போது தான் இவர் கேட்டாரு, அப்படின்னா நீ ஏன் அவனை விட்டு கொடுத்த அப்படின்ற மாதிரி வினோத் கேட்டாரு. இல்லை நான் விட்டுலாம் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
இல்லைம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய விஷயங்க பண்ணீங்க, உனக்காக வந்து அவன் வந்து எல்லா விஷயத்துக்கும் நின்றுருக்கான். அப்படி இருக்கும்போது நான் பொதுவாகவே கேட்குறேன், ஏன் நீ விட்டு கொடுத்த அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ இன்னொரு பாயிண்ட்டையும் சொல்றாரு. அதாவது இந்த ஒயில் கார்டில் வந்தவங்க ஜெயிலில் நீங்கள் பண்ணது தப்பு அந்த மாதிரிலாம் பேசுனாங்கல்ல, அப்போ நீ என்ன தெரியுமா சொன்ன? ஆமாம், கமருதீன் வந்து என்கிட்ட எல்லை மீறி நடந்தான் அப்படிங்கிறத நீ சொன்னல, அது தப்பு இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. உடனே நான் என்ன சொன்னேன்னா, நான் வந்து அவன் கூட நிற்கிறேன், டேய் நான் சொன்னது தப்பு தான், ஆனால் உனக்கு வெளியில எந்த பிரச்சனை வந்தாலும் உன் கூட நான் நிற்பேன்ற ஒரு வாக்குறுதியும் கொடுத்தேன்னாங்க. அது உண்மைதான். அந்த பிரஜன் சாண்ட்ரா வந்தும்போது சொன்னாங்க, டேய் என்ன பிரச்சனையா இருந்தாலும் சேர்ந்து ஃபேஸ் பண்ணலாம், வெளியில வந்து உன் கூட நிற்பேன் அப்படின்னாங்க. என் மேல அக்கறை இருந்தா இருன்னு த்ரெட்டனும் பண்ணாங்க, அன்பை ஆயுதமா பயன்படுத்தியும் இது பண்ணாங்க. அதை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. உடனே எடிட்டர் என்ன பண்ணாரு, அந்த பக்கம் கட்டி Divya சாண்ட்ரா பிரஜன் பேசுறத சொன்னாங்க. அப்ப பிரஜன் சொல்றாரு, வெளியிலலாம் வந்து இந்த மாதிரிலாம் என் வண்டியை யார் இடிச்சா கூட நான் இறங்கி அவங்களை திட்ட மாட்டேன், ஆனா இந்த வீட்டுக்குள்ள இப்படி திட்டிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்ல. ஏன்னா வெளியில எவனாவது நீ இப்படி பேசினீன்னா வாயை கிழிச்சு விட்டுருப்பானுங்க. நான் ஹீரோ மெட்டீரியல், நீ காமெடியன், அப்படி இப்படி பேசினேன்னு வச்சுக்கோ, ஏன் கிழிச்சு விட்டுருப்பானுங்க வாயை. நீங்க உள்ள வேற அந்த ஆப்ஷன் கிடையாது இல்லை, அதனாலதான் நீ கதை விட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட் எடுத்து வச்சாங்க. வாங்க, அதாவது பார்வதியோடைய ஆதரவாளர்கள் எத்தனை பேர் இருக்கீங்க, எல்லாரும் வாங்க. இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாண்ட்ரா Divya சொல்றாங்க, பார்வதி கிட்ட ஜாக்கிரதையா இரு, அவ வந்து சரி கிடையாது, அவ வந்து நம்மளை கோத்து விட்றா, விஜேஎஸ்ஏ சொன்னார் பத்தியா, அப்ப உண்மை இருக்கிறதுனால தானே சொன்னாரு. Divya உங்களை பத்தி நிறைய சொன்னாரே Divya, ஏன் அதை நீங்க பேசல? உங்களை பத்தியும் சொன்னார்ல, நீ வந்து இது சாண்ட்ராவுடைய கேமை கெடுத்து விட்றன்னு, அதை பேசல. பார்வதியை பத்தி சொன்னதை மட்டும் கரெக்டா புடிச்சுக்கிட்டீங்க. அப்புறம் சொல்றாங்க, பார்வதி ஏதாவது பேசுனா நான்லாம் கண்டுக்க மாட்டேன், போன்னு விட்டுடுவேன், ஏன்னா அவளை நான் பேச விட்டேன்னா அவன் நம்மளை வந்து தேவையில்லாம பேசுவா அப்படின்னும் போது சாண்ட்ரா ஆமா ஆமா 3 தடவை சொன்னார் பார்வதியை பத்தி கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இவரும் நம்ம ஆண் கணவர் இருக்கார்ல பேப்பர் ரவுடி, அவரும் வந்து நின்றுக்கிட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு. முதல்ல பார்வதி வந்து உங்ககிட்ட வந்து கேட்டாங்களா எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு? நீங்க 3 பேர் தானடா ஓடுனீங்க, அதுகிட்ட போயிட்டு அந்த கண்ணில் அடிபட்ட உடனே இந்த கண்ணு விஷயத்த சவரி பேசியிருக்காரு இன்னைக்கு, அதுல செமையான ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு கேளுங்க. இப்ப நீ இவங்களதான் போய் பேசி அவங்கள கூப்பிட்டது. இன்னைக்கு நாமினேஷனை எடுத்த உடனே எல்லாம் பயந்துருச்சுங்க, ஆஹா நாமினேஷன் புட்டு வெளில வந்துருச்சு. ஏன்னா இதுங்க பார்வதியை எதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா, நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணி வெளியில ஆளை தூக்கி போடுறதுக்கு தான் வந்து எடுத்தாங்க. அந்த உண்மை வெளில வந்தோடனே இவங்க வந்து அப்படியே அமுங்கிட்டாங்க. இப்ப இந்த பக்கம் திரும்பி கேட்குறாங்க, வினோத், அமித், பார்வதி 3 பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அமித் சூப்பரான ஒரு பதில் சொன்னாரு. நீ அவங்கள நம்புற, கரெக்டா எடிட்டர் தூக்கி போடுறாரு பாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அன்பு கேங் சரியா தான் இருக்காங்க, இவங்க தான் சரி கிடையாது. ஒயில்ட் கார்டில் வந்தவங்க எல்லாருமே வந்து இல்ல அமித் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, உன் முடிவுல நீ தெரிவாரு, இப்ப அவன் வேணான்னு முடிவு எடுத்தல்ல, திரும்ப திரும்ப ஏன் போற, ஏன்னா எனக்கு அப்படி தோணுது. அப்படி தோணக்கூடாது பார்வதி, முடிவு எடுத்தால் தெளிவாக இருக்கணும், உன் கேமில் ஃபோக்கஸ் பண்ணு, நீ வந்து நாமினேஷன்லாம் டிஸ்கஸ் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். ஆமாம் ஆமாம், நான் டிஸ்கஷன் பண்ணலன்னா கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தேன்னா யார்கிட்ட பேசுனா சாண்ட்ரா திவ்யா இவங்கள்ட்ட தான் பேசினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். நான் ஒன்று சொல்கிறேன், ஓப்பனாக சொல்கிறேன், நான் அவங்க கூட தான் அன்பு கேங் கூட தான் இருக்கிறேன். ஆனால் அவங்களாம் நாமினேஷன் ஒன்று கூட டிஸ்கஸ் பண்ணலை, எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிறத அவரே சொன்னார். நம்மளும் சொல்லிட்டு தான் இருக்கோம், அன்பு கேங் அதை டிஸ்கஸ் பண்ணவே மாட்டாங்கன்னு தெரியும். அதை தான் சொன்னார். அவங்க வந்து நெகட்டிவிட்டி அவங்கள்ட்ட கிடையாதுமா, அவங்க பாசிட்டிவாக தான் இருக்காங்க, அவங்க எல்லாம் அன்புக்கு அடிமையாக இருக்காங்க. அவங்களுடைய மைனஸ் என்னன்னு கேட்டால் ஒருத்தருக்கு பிரச்சனை எல்லாம் போய் நிற்கிறாங்க, அதுதான் அவங்களோட பிரச்சனை, இது கேமை பாதிக்கும், அது ஒத்துக்கிறேன். ஆனால் அந்த விட்டு கொடுக்காத அன்பு அவங்க கிட்ட இருக்கு, யாரையும் எங்கேயும் இவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். உடனே இவங்க அது உண்மைதான் அப்படின்னு. ஆனால் இவங்க பாருங்களேன், இந்த 3 பேரும் வந்து சுயநலமா இருக்காங்க, எப்போ வேணா யாரை வேணா ஏற்றி விட்டுட்டு சண்டை போட விட்டு கைட்டி விட்டுட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுதான் அவங்களும் பார்வதியை பற்றி பேசுகிறாங்க. பார்வதி புரிஞ்சுக்கிட்டா இல்லையா அப்படின்னு தெரியல எனக்கு. அடுத்தது இன்னொரு விஷயம் நடந்தது. அதே போல் விக்ரம் பற்றி நீ கேளுமா, விக்ரம் பற்றி நீ சொல்றல்ல, பிக் பாஸ் சொன்னால் உயிரையே விடுறாமா, பிக் பாஸை மதிக்கிறான், அவங்க மதிக்கிறாங்களா, அப்போ இந்த கேமுக்குன்னு ஒரு இதை கூட அவங்களுக்கு தெரியலையே அப்படிங்கிறதையும் எடுத்து சொல்றாரு. ஆனால் பார்வதி புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல, அமைதியாக தலையாட்டிக்கிட்டே உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நீ சொல்றல ரேங்கிங் டாஸ்க்ல அவ்வளோ பிரச்சனை பண்ணாங்கல்ல, எஃப்ஜேவை வந்து கடைசி ஓம் பக்கத்துல நிற்க வச்சது சொன்னது யார் தெரியுமா? கனிதாமா சொன்னாங்க. ஏன்னா அவனுக்கு வந்து கண்டிப்பாக கோவம் வரும், இந்த ஒரு விஷயத்துல அவனை முதல்லலாம் கொண்டு போகக்கூடாது, அவனை கடைசியாக நிற்க வச்சது அவங்க தான் உங்களுக்கு முன்னாடி. ஆனால் நீங்கள் வந்து அப்படியே மாற்றி பேசுறீங்க, இந்த கேங்கு கேங்குன்னு போட்டு கொடுக்குறீங்கல்ல, ஆனால் அவங்க உண்மையாகவே அப்படி கிடையாது, அன்புக்கு அடிமை அப்படின்னு சொல்லலாம் அவங்கள அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே போல விக்ரம் டவுனி வந்து மன்னிப்பு கேட்குறேன்னு சொன்னல, பொது மன்னிப்பு ஏன் கேட்க மாட்ற அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இல்லை எல்லாம் சேர்ந்து என்னையே டார்கெட் பண்றாங்கன்னா அப்படிலாம் யாரும் உன்னை டார்கெட் பண்ணலமா, கனியெல்லாம் இப்போ ரொம்ப மாறிட்டாங்க அப்படின்னும் போது ஆமா பார்வதியும் சொன்னாங்க, ஆமா ஆமா முதல்ல இருந்ததுக்கு இப்போ மாற்றங்கள் தெரியுது, அப்புறம் என்னம்மா உன்னை தான் வந்து எல்லாரும் புரிஞ்சு நம்ம தான் போய் இது பண்ணணும், உன்னை டார்கெட் பண்றது அவங்களுடைய வேலை இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நீயும் ஸ்டெப் எடுத்து போ, அவங்களும் ஸ்டெப் எடுத்தா நீயும் ஸ்டெப் எடுத்து போ அப்படிங்கிறது தான். ஆனா இதுக்கு முன்னாடி வந்து என்னை எல்லாம் அடிச்சிருக்காங்க தனியா சேர்ந்து அப்படின்னும் போது அதை விட்டுடுமா, இந்த வாரத்தை போன வாரம் கேமை கவனிச்சு பாரு, உனக்கே அது புரியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதே போல திவ்யா கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருன்னு இவர் இங்க பேசுறாரு. உடனே பார்வதி சொன்னா, ஆமாண்ணே அவ என் பேசவே விட மாட்றா, அவ யாரையுமே பேச விட மாட்டா அப்படிதான் அப்படின்றதையும் அவங்க சொல்றாங்க. ஏன்னா போன வாரம்லாம் நான் பேசுனா நம்ம ஒண்ணு பேசுனா அவங்க ஒண்ணு பேசுறாங்க, அவங்க கிட்ட ஒண்ணுமே என்னால சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அடுத்தது இவங்கெல்லாம் சேர்ந்து உன்னை உன் வலையில விழ வைக்கிற அமித் வந்து இன்னொரு பாயிண்ட் சொன்னார், இவங்கெல்லாம் சேர்ந்து உன் வலையில விழ வைக்க பாக்குறாங்க, உன் மேல உள்ள பாசத்தினால கிடையாது, அவங்க தேவைக்காக அவங்களுடைய தேவைக்காக தான் உன்னை உள்ள வைக்கிற பாக்குறாங்கன்றாங்க. அதுக்கும் ஆமாண்ணா எனக்கு புரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல என்ன நடக்க போகுதுன்னு எனக்கே புரியல. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான். அடுத்தது பார்த்து இதுக்கு 3 உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்குங்க. யாரு? திவ்யா, சாண்ட்ரா, பிரஜன் 3 பேருமே வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது இவங்க சொல்றாங்க பாருங்க, திவ்யாவுடைய புரிதல் 21 நாள்ல வந்து நம்ம அந்த கேமை புரிஞ்சுக்கிட்டோம், இவங்க 50 நாளா இருக்கானுங்களே, இவங்களுக்கு கேமே புரியலையே ஏன்னு கேட்குறாங்க.
என் நெஞ்சே வெடிச்சிருச்சு. கேட்குற மக்கள் யாராவது சொல்லுங்க. Divya சொல்றாங்க, 21 நாள் ஆகி நம்ம அந்த கேமை சரியா புரிஞ்சுக்கிட்டோம். Divya, சாண்ட்ரா, பிரஜன் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இவனு 3 பேருக்கும் கேம் புரிஞ்சிருச்சான். அந்த பக்கத்துல இருக்க பாக்கி 15 பேரா 14 பேருக்கு வந்து கேமே புரியலையா, 50 நாள் இருந்தோம் அப்படிங்கிறத மாதிரி சொல்லிட்டு இங்க இந்த இடத்துல யாரை குறை சொல்றாங்கன்னா சுபிக்ஷா வியானாவை குறை சொல்றாங்க. நம்ம வியானா சொன்னதுக்கு அவளுக்கு கோவம் வந்தது பத்தியா, அது ஒரு மூஞ்ச பாருங்களேன், சாண்ட்ரா மூஞ்ச மயக்க அடிச்சு போட்டு உளுந்த மூஞ்சி எப்படி சிரிச்சுட்டு உட்காந்துருக்கு பாருங்க. கேட்டா அந்த கேசரி எல்லாம் வந்து யாரை கேட்டு சுகர் எடுத்தாங்க அவங்க, நம்மள்ட்ட கேட்கணும் அப்படின்னு. இவரு பாருங்க அதே காரணத்தை போய் அங்க நாமினேஷனை சொல்லிட்டு இருந்தார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க பிரச்சனை. அவங்கள வியானாவை சொன்னாங்களா அந்த கேசரி விஷயத்தெல்லாம் எடுத்தது சொல்லி எனக்கு சிரிப்பா வந்துடுச்சு அப்படின்னு. Vijay Sethupathi வந்து சிரிக்காத சிரிக்காதன்னு சொன்னாரு, அதை எனக்கு ஒரு மாதிரி கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னொரு விஷயம் என்ன பேசுனாங்க அப்படின்னா, சுபிக்ஷா பாருங்களேன், அவெல்லாம் என்ன பேசுறா, இந்த 2K kids எல்லாம் இப்படி ஆடும்போது நம்ம ஒரு கேம் ஆடணும் அப்படிங்கிற. சுபிக்ஷா வியானெல்லாம் 2K kids தான் பார்த்துங்க. அப்புறம் நாங்கள் உங்க மூஞ்ச பார்த்தா கிளவி கூடுகள் கொஞ்சம் தெரியுது, நாங்களும் அதை சொன்னா நீங்க தப்பா புரிஞ்சுக்க கூடாது. 2K கிட்ஸ்னா உங்களுக்கு அவ்வளோ இலக்கரமா போச்சா என்ன? உங்களை பார்த்து அவங்க ஆன்ட்டியோ இல்லை பாட்டியோன்ட்டா ஒத்துக்குவீங்களா? Divya பாருங்க, இது வீக் எண்டில் இதெல்லாம் நீ பேசணும். நீ முடிஞ்சா Vijay Sethupathi கிட்ட பேசு, புரியுதா? Vijay Sethupathi கிட்ட பேச உனக்கு துப்பு கிடையாது. அவர் போனதுக்கு அப்புறமேட்டுக்கு Vijay Sethupathi சொன்னதே தப்பு, நம்மெல்லாம் வந்து ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, நம்மள ஏன்னா உன்னால தனிச்சு கேம் விளையாட முடியாது அதானே. இப்ப சாண்ட்ராவும் போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவ, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால சாண்ட்ராவுக்கு இப்பயே பிட்ட போட்டு வச்சுக்குது அது. சரி, இந்த இது முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அப்படியே கொஞ்சம் கட் பண்ணா இன்னும் நிறைய பேசுனாங்க சுபிக்ஷா இதெல்லாம். அடுத்த உடனே சுபிக்ஷா சபரியை காமிச்சாங்க. சபரி ஒரே வார்த்தையில சொல்லிட்டாரு, எனக்கு வந்து கோட்டை அழிச்சு விட்டு முதல்ல இருந்து பண்ண மாதிரி இருக்கு, ஒரு ஃப்ரெஷ்ஷா இருக்குது, நான் வெளியில வந்துட்டேன், இனிமே ஒரு கேம் ஆடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க சுபிக்ஷா. ஆமாண்ணே, இனிமே வந்து பிரச்சனை ஏதாவது வார்த்தையை விட்டாருன்னா நான் போய் கேட்பேன் அப்படின்னா அது இந்த புள்ள கண்டிப்பா கேட்கும். வினோத்துக்கிட்டே அடிக்கடி போய் கேட்டுட்டு இருந்தது. அதே போல அவர் சொன்ன காரணம்லாம் எனக்கு சரியில்லைங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதே போல நாமினேஷன்லாம் நிறைய அவங்க டிஸ்கஸ் பண்ணாங்கண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. உடனே சவரி சொன்னாரு, நீ ஒரு காரணம் சொன்னல, நான் முதல்ல வந்த மாதிரி இல்லைன்னு எப்படி வேணும்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி வியானாட்ட கேட்க, வியானா சொன்னாங்க, நான் ஃபர்ஸ்ட் 2 வேகத்துல இருந்த அதே சவரி வேணும்னு நாளையிலேருந்து வருதுமா, நான் ஏன் அமைதியா இருந்தேன்னா காரணம் ஒண்ணுதாம்மா, பார்வதி கண்ணில் அடிச்சேன் இல்லையா, நான் இன்னைக்கு நாமினேஷன்லேருந்து தப்பிச்சிருக்கேன்னா மக்கள் வந்து எனக்கு கொடுத்த அந்த மன்னிப்பு தான். ஏன்னா நான் பயந்துகிட்டே இருந்தேன், அவங்க கண்ணில் அடிபட்டது எனக்கு வெளியில எப்படி போயிருக்குன்னு தெரியல, ஒருவேளை மக்கள் என்னை இந்த மன்னிச்சிருக்காங்க, இந்த இடத்துல கொண்டு வந்திருக்காங்க, கண்டிப்பா கேம் ஆடுவேன். ஏன் தயங்கி இருந்ததுக்கான காரணம் ஒன்னே ஒண்ணுதான், பார்வதியை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வந்து அந்த ஒரு வருத்தம் வந்துகிட்டே இருந்ததுமா, அவங்க அந்த கண்ணு வந்து சரியாகலை, அது வீங்கியே இருந்தது, அதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரியாவே இருந்தது. நிறைய பேர் வந்து குத்தி குத்தி காமிச்சாங்க.
பார்வதிக்கு நிலைமைக்கு காரணம் நீதான்னு எனக்கு அது ஒரு மாதிரியா இருந்தது அப்படின்னு சொல்லி அதுக்கு வருத்தப்பட்டாப்புல. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து சுபிக்ஷா சொன்னாங்க. இப்போ கட் பண்ணா அவனும் ரெண்டு பேரும் பேசுறாங்க. அதாவது எஃப்ஜே வந்து பால் தர மாட்டான்னால சுபிக்ஷா ஜீனி மட்டும் எப்படி கொடுத்தான்? அப்புறம் இவர் சொல்றாரு, அவங்க ரெண்டு பேரும் தான் இதாச்சு, ரொம்ப க்ளோஸ் ஆச்சு, அவங்க பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தான். இவனுங்க திருந்தல மாமா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சினிமாவில், அதே டைலாக் தான். இவனுங்க திருந்த போறது கிடையாது, இன்னும் கேவலமா கேவலமா கேம் ஆடி இவனுங்க இன்னும் பேரை கெடுத்துக்க போறாங்க. ஆக்சுவலா பிரச்சனை இன்னைக்கு போயிருந்தா பேரு தப்பிச்சிருக்கோம், போகாதனால சுபிக்ஷா வியானாலாம் காண்டில் இருக்குதுங்க. அதுங்க வியானா சொல்றாங்க, அண்ணா நான் வந்து அந்த எஃப்ஜேயோட அப்பாவை பத்தி பேசும்போது நான் போய் கேள்வி கேட்டேனே, ஒரு ஒரு அதுக்கு முன்னாடியே போய் கேள்வி கேட்குறேன், இந்த ஆள் ஏஞ்சி ஏஞ்சி வராரு என்கிட்ட. நான் கேட்குறேன், நீ வந்து தனி கண்டஸ்டன்ட்னா நான் சாண்ட்ராவிட்ட கேள்வி கேட்கும்போது நீ எதுக்கு வந்த அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சுண்ணா அப்படின்னு. சபரி அங்கதான் இருந்தாப்புல. சபரி ஏன் நீங்க கேட்கலன்னும் போது, இல்லம்மா எனக்கு கர்மா அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னும் போது, ஆனா எனக்கு புரிஞ்சது என்ன, நான் இருந்திருந்தேன்னா வேற மாதிரி கேள்வி கேட்டிருப்பேன்னு அப்படின்னு சுபிக்ஷா சொன்னாங்க. அப்பதான் இதையும் சொன்னாங்க, இந்த இனிமே விட்டு போட்டுனேன், இந்த வாரம் ஏதாவது வார்த்தையை அவர் விட்டு பார்க்கட்டும், நான் பாத்துக்கிறேன், நான் கேள்வி கேட்பேனா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதான் விஜேஎஸ் வந்து எனக்கு ஒரு வார்த்தை ஒன்று சொன்னார்ல, எனக்கு ரொம்ப நல்லா இருந்ததுண்ணா அப்படின்னாங்க. என்னம்மா அப்படின்னு, இல்ல சுபிக்ஷா வந்து என்னை த்ரெட்டனிங் பண்ற மாதிரி ஒரு வார்த்தை இவர் பிரஜன் சொல்லிட்டு இருந்தார்ல, வெளியில இருந்தா நான் என்ன விளையாட விட்டா வேற மாதிரி பண்ணிருப்பேன்னு, அது த்ரெட்டனிங் மாதிரி இருக்குன்னு சொன்னார்ல, அதை Vijay Sethupathi என்ன சொன்னாரு, இல்லை எங்களுக்கு சரியா தான் புரிஞ்சுன்னு சொன்னார்ல, அது எனக்கு கரெக்டா இருந்ததுண்ணா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சவரியா தான் சொன்னாரு, வெயிட் பண்ணுவோமா, நாளையிலேருந்து ஒரு கேம் நம்ம ஆடுவோம்னாரு. ஸோ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சவரியோடைய கேம் நாளைக்கு ஆரம்பிக்கும், அதாவது இந்த வாரம் இவனுங்களை போட்டு வெளுத்து வாங்க போறது உறுதியாயிடுச்சு அப்படிங்கிறது தான். இதுல பார்வதியும் இப்ப கொஞ்சம் மைண்டு மாறிட்டாங்க. இவங்க சாண்ட்ரா வந்து திவ்யாலாம் வந்து பார்வதியை குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. Vijay Sethupathi ஏதோ சொல்றாரு, அதுல பிரச்சனை இருக்குன்னு. இப்ப இந்த பக்கம் வந்து அமித் வந்து பார்வதிக்கு ஒரு அட்வைஸை போடுறாப்புல. இதுல இருந்து பார்வதி விலகி வரப்போறாங்க அப்படிங்கிறது தான். கமருதீன் அவங்க கூட சேர்ந்துட்டாங்க. கமருதீன் அவங்க கூட வந்தாவே ஒரு கேம் விளையாடுவாங்க அப்படிங்கிறது தான். இந்த பக்கம் சபரி, வியானா இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க, ஒரு கேம் பிரச்சனை உண்டு இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு கேம் இருக்கு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே பிரச்சனை வெளுத்து வாங்குறதுக்கு தயாரா இருக்காப்புல அப்படிங்கிறது தான். ஸோ இந்த கேம்லாம் வந்து நாளையிலேருந்து ஒரு பரபரப்பாக போவோம் அப்படிங்கிறது தான். இங்கே எல்லாருமே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கானா வினோத், அரோரா, கமருதீன் இவங்க 3 பேரும் என்ன பண்ணுறாங்க, அரோராவை சுற்றி விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அரோராவை தூக்கி சுற்றுறது ஒரு 10 நிமிஷம் போச்சு. அந்த இடம் ரொம்ப கலகலப்பாக இருந்தது. அரோராவை தூக்கி சுற்றி அவங்க வந்து ஒரு குடிகாரம் மாதிரி இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு அது ரொம்ப ஜாலியாகவே ஃபன்னாக போயிட்டு இருந்தது. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது எஃப்ஜே உள்ளே வந்தார். எஃப்ஜே வந்து இந்த பக்கம் சபரி இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்களா, சபரியும் கானா வினோத்துமே அரோராவை கையால் கையும் காலையும் பிடிச்சி தூக்கி போடுற மாதிரி கொஞ்ச நேரம் விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்தது. அப்போ எஃப்ஜே வந்தாப்புல எஃப்ஜேகிட்ட கேட்டாப்புல, சபரி என்ன கேட்குறாரு அப்படின்னா, இந்த மாதிரி இவர் வந்து பேசினாரா, பிரஜின் வந்து பேசினாரா அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே இல்லை இல்லை அவர் பேசலை அப்படின்ற மாதிரி, என்கிட்டயும் வந்து இவங்க பேசலை, சாண்ட்ரா வந்து பேசலை, அந்த சாப்பாடு விஷயத்தை பற்றி சாப்பாடு கொடுக்க மாட்டேன்னாங்க இல்லையா, அதையும் அவங்க வந்து பேசலை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்புறமேட்டுக்கு அவருக்கு தாங்க நமக்கு பார்த்து பயம், நமக்கு யாரை பார்த்தும் பயம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே சொன்னாப்புல. அதாவது அவர் வந்து என்ன சொல்கிறாரு நம்மள்ட்ட, அதாவது மூஞ்சிக்கு முன்னாடி பேச தைரியம் இல்லை, ஒழுங்காக கேம் விளாட மாட்டீங்க அப்படி இப்படிலாம் சொல்லுவார். கடைசியாக பார்த்தா அவர் தான் பின்னாடி போய் பேசிக்கிட்டு இருப்பார், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இவரும் சொன்னார் சபரியும் பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு. அதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபரி வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காப்புல. சபரி அவர் போயிட்டாப்புல. சபரி, வியானா, சுபிக்ஷா அவங்களுடைய பேச்சு தொடர்ந்துக்கிட்டே இருந்தது. அப்போ கேட்டாங்க, நாளைக்கு என்ன சர்ப்ரைஸாக இருக்கணும் அப்படின்னும்போது, யாராவது ஒயில்ட் கார்டில் வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் கூட ஏதோ ஃபுட்டு தான் வரும்னு நினச்சேன். ஆனால் ஒயில்ட் கார்டு வரத்துக்கும் இந்த ஆங்கிளில் யோசிச்சு அது கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ சுபிக்ஷா சொன்னாங்க, கண்டிப்பாக யாரோ வருவாங்கன்னு. சபரி சொன்னாப்புல, ஏதாவது ஒரு லேடி சின்ன பொண்ணு வந்தால் என்னுடைய லவ் மூடை நீங்கள் பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. மேபி நாளைக்கு யாராவது வைல்ட் கார்டில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தது. இந்த கேம் முடியுது. முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு கமருதீன் வந்து உள்ளே போகிறாரு. உள்ளே போனோடனே Divya திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏங்க அந்த சர்க்கரையை வந்து வியானா கேட்டு எடுத்தாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டால், ஏன் கேட்குறீங்க அப்படின்னா, இல்லை பாலுக்கு அவன் அவ்வளோ பண்ணான்ல, சர்க்கரை வந்து இப்போ கிடையாது, நாளைக்கு டீக்கு எப்படி குடிக்கிறது, நாளைக்கு காலையில் நான் பிரச்சனை பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. வீட்டுக்குள்ளே எல்லாம் ஜாலியாக ஒரு மூடில் இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, நான் பிரச்சனை பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்களா. அப்போ போனதுக்கு அப்புறமேட்டுக்கு கமருதீன் வந்து சாண்ட்ராவுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க. அக்கா நீங்கள் இன்றைக்கி பண்ணது சரியே கிடையாது, எதுக்காக அப்படியெல்லாம் அழுதுங்க, அது தேவையில்லை. அதாவது அவன் எல்லாரும் மனசுலையும் என்னன்னு தோணிடுச்சுன்னா அவங்க நடித்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணிடுச்சு. ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. அதாவது இவர் போனால் நீங்கள் கேம் விளாட போகிறீங்க, இதுக்கு எதுக்குக்கா இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. அதுக்கப்புறமேட்டுக்கு Divya சொன்னால், நானும் அதை தான் சொன்னேன் அப்படின்னும் போது இவங்க சொன்னாங்க, நீ எப்பட்றா உன்னுடைய மாற்றம்லாம் அப்படி வந்தது சார் சொன்னாங்களே அப்படின்னும் போது, இல்லைக்கா மொதல் 2 வாரம் அப்படி தான் இருந்தது, அப்புறம் ஒரு 3 வாரம் எனக்கு அப்படி இருந்தது. Divya என்ன கேட்டாங்கன்னா, எப்பயிலேருந்து மாறினது, அதாவது ஒயில்ட் கார்டு வந்ததுலேருந்து மாறினா நம்ம கிரெடிட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்க. அவன் இல்லை இல்லை ஒரு 3 வாரத்துலேயே எனக்கு மாறிடுச்சு அப்படின்னும் போது அவங்களுக்கு மூக்கு அங்கேயே உடஞ்சிருச்சு. அப்போ நானும் ஃபஸ்ட்டு என்னன்னா சூப்பர் டீலக்ஸில் தான் இருந்தேன். சூப்பர் டீலக்ஸ்லேருந்து இருந்தபோது ஜாலியாக சாப்பிட்டுக்கிட்டு தூங்கிக்கிட்டு எல்லாத்தையும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே வெளியில் வந்து பார்த்தா இவங்க இந்த நார்மல் ஹவுஸில் இருக்கவங்க சாப்பாடுக்கு போராட்டம் கஷ்டப்படுறது என்னால் உணர முடிஞ்சது. அதனால நம்ம அங்கேருந்து இங்கே வந்துடலாம்னு முடிவு எடுத்து வந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உண்மை என்னன்னா கமருதீன், நீங்கள் எதுக்காக வந்தீங்கன்னா அரோரா வந்தாங்க, அதனால நீங்களும் வந்தீங்க, அதை அப்படியே மறைச்சி வேற ஒரு பிட்டை போட்டீங்க, சரி சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அப்போ Divya தான் நான் போனோன்னா Divyaவை பற்றி குறை சொன்னார். அக்கா Divya பேச்சை நம்பாதீங்க, Divya தான் உங்களை மாட்டி விட்டுட்டு இருக்கா, அவள் மேனிப்புலேட் பண்ணுறா, நீங்கள் வந்து மேனிப்புலேட் ஆகுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இல்லை இல்லை அவள் நல்லா தான், இல்லைக்கா உங்களுக்கு புரிய மாட்டுது, நீங்கள் மேனிப்புலேட் ஆகுறீங்க, அவங்க சில விஷயங்கள் வந்து ஜெயிலுக்கு போகிறத பற்றி தானே சொல்கிற, நாங்கள் 2 பேரும் சேர்ந்த எடுத்த முடிவு தான் அது. அப்போ அதை ஏன் Vijay Sethupathi சொல்ல சாண்ட்ரா, நீங்கள் அவர்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. அப்போ சொன்னாங்க, அவங்களுக்கு தெரியல இதோடைய கான்சிக்வன்ஸ் என்னென்ன, பிக் பாஸ் ரூலை மதிக்கலைன்னா பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு உங்களை போக சொல்லியிருக்கலாம்ல அக்கா, ஏன் பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் போகணும்னு சொல்லியிருக்காங்க, ஏன் சொல்லலை அப்படின்னும் போது இல்லை இல்லை வரா வரான்னு பிரஜன் கையை காட்டினார். இவனுங்களை பார்த்தா எனக்கு காமெடியாக தான் இருக்குது. இவனு ஒத்துமையாக இருப்பானுங்கன்னு பார்த்தா இவனுங்க பார்வதி ஃபுல்லாக வெளில வந்துட்டாங்க. அது பார்க்கும்போதே தெரியுது. இன்னும் நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. லைவில் ஒரு அப்டேட் போயிட்டுருக்கு, கனி பேசுகிறாங்க. சரி, இதை முடிச்சுட்டு நான் கனி இதை பார்த்து சொல்கிறேன். இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்துட்டாங்க. உடனே வந்து கட் பண்ணுறாங்க. வெளியில் எல்லாம் ஜாலியாக பேசியிருந்தாங்களா, உடனே Divya வராங்க. Divya வந்து எல்லாம் இங்கே தான் இருக்கீங்களான்னு விக்ரம் ஆரம்பித்தார். ஐயய்யா நம்ம நிம்மதியை கெடுக்கிறதுக்கு இது வருதா அப்படின்னு சொல்லி விக்ரம் சொன்னார். ஏப்பா எஃப்ஜே சொல்லுப்பா, நாளைக்கு காலைல சண்டை போட்டுக்கலாம், இப்போ சந்தோஷமாக போகுது அப்படின்னும் போது அவங்க திரும்ப வந்தாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி போடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா சுற்றி போட போகிறீங்களா, இது எதுக்குன்னா வீட்டில் உள்ளவங்க எல்லாம் அவங்க 3 பேரை ஒதுக்கிட்டாங்க, அது நல்லாவே தெரியுது. அதனால இது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி ஒரு ஐஸ் வைக்கலாமே அப்படின்னு சொல்லி சுற்றி வைக்கலான்னு எல்லாரையும் கூப்பிட்டாங்க. அப்போ பிரச்சனை எல்லாருமே வந்தாங்க, எல்லாம் முன்ன உள்ள உட்காந்துட்டாங்க. அப்போ எஃப்ஜே சொன்னாப்புல பாரு வரல அப்படின்னோடனே அவள் மெடிக்கல் ரூமுக்கு போயிருக்கா, அவள் என்ன சொல்லுவா, டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க Divya சொல்கிறாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு இவ எக்ஸ்ட்ரா பேசிக்கிட்டு இருப்பா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ எஃப்ஜே சொன்னாப்புல என்னன்னா இவ என்ன கேட்டிருப்பா, அடுத்த வாரம் யார் போவாங்க அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாப்புல. அப்போ இன்னொரு விஷயம் சுற்றி போட ஆரம்பித்தாங்க. அதாவது நாய்க்கண்ணு, நரிக்கண்ணு, முல்லைக்கண்ணு, நல்ல கண்ணு, அவங்க பேசுகிறதே ஒரு மாதிரியாக இருந்தது. சரி சுற்றி போட்டு எல்லோரும் காரி துப்புங்கன்னாங்க. எல்லாம் உடனே சொன்னாங்க, காரி ஏன் மூஞ்சில் துப்பாதீங்க, நீங்கள் போன வாரம் பண்ணதுக்கு அதை தான் பண்ணணும். சரி பரவாயில்ல, கரெக்டாக எல்லாம் ஒரே சமயத்தில் துப்புங்க அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டாங்க. பார்க்க நல்லா இருந்தது. ஒரு வீட்டுக்குள்ளே Vijay Sethupathi வந்துட்டு போனதுக்கப்புறம் இது ஒரு புது டேவாக அவங்களுக்கு தோணுது. நமக்கும் அப்படி தான் பார்க்கும்போது லைவ் பார்த்தவங்களுக்கு புரியும். எல்லாருமே கலகலப்பாக அந்த ஃபஸ்ட் டே வந்த மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தது பார்க்க தோணுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு உள்ளே போயாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு வந்துருச்சு. எல்லாம் ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்தாங்க. பார்வதிக்கும் இவங்களுக்கும் ஒரு சண்டை வந்துருச்சு. சண்டை மாதிரி இல்லை, ஒரு கான்வர்சேஷன் விக்ரமுக்கும். அப்போ விக்ரம் சொன்னார், நீ போனதுக்கப்புறம் தான் நான் போவேன் அப்படின்னும் போது பார்வதி சொன்னா, நீ போனதுக்கப்புறம் தான் நான் போவேன், பார்க்கலாமாடான்னு. அப்போ பார்வதி சொன்னாங்க, நீ போய் ஒரு வாரம் கழிச்சு தான்டா நான் போவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. விக்ரம் சொல்கிறாரு, நான் 106 நாள் இங்கே இருப்பேன் அப்படின்னு. ஏன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு நீ இருந்து என்ன பண்ண போகிற, சட்டியே மூடிடுவாங்களே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இல்லை நம்ம 2 பேரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லி விக்ரம் சொன்னார். அப்போ இவ்வளோ பிரச்சனை இங்கே போயிட்டுருக்கு. அமித் ட்ரெஸ்ஸை எடுத்து பார்த்து எனக்கு 14 ஜட்டி கொடுத்துருக்காங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க, அவர் சொன்னதை தான் சொல்கிறேன். அமித் சொல்கிறாரு 14 ஜட்டி எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். இங்கே என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு, 2 பேரும் உசுரை கொடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு வந்த பிரச்சனையை பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. அவங்க அந்த பக்கம் போய் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் எல்லாருமே அடுக்கி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சுபிக்ஷா சொன்னாங்க, இந்த பெட்டை நான் மாற்றிக்கலான் இருக்கேன், கெம்மி போயிட்டாங்கல்ல, அப்போ சொன்னாங்க, சரி நம்ம வேணால் பெட்டை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னா பக்கத்து பெட்டில் அரோரா இருக்காங்க, உங்களுக்கு ஓகேவா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஐயோ அது நமக்கு செட்டே ஆகாது, ஏற்கனவே 8ஆம் பொருத்தம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அரோராவை கூப்பிட்டு பேசலாம் அப்படின்ற மாதிரி பேசினான். அப்புறம் நிறைய ஃபன்னியாக அப்படியே போயிட்டு இருந்தது. அரோராட்ட கூப்பிட்டு கேட்டாங்க, இந்த மாதிரி நம்ம பெட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாமா, உங்கள் பெட்டுக்கு நான் வரலான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கமருதீன் உட்காந்துருக்காப்புல. அவங்க சொன்னாங்க இதில் நிறைய மெமரிஸ் இருக்குது, கொஞ்சம் கஷ்டம் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் சவரி வந்தாப்புல, வழியை விடுங்க மேடம், வழியை விடுங்கன்னாங்களா. வழியை விடுறோம் சார், விடுறோம் சார், தான் கிளியர் பண்ணுறோம், ரொம்ப தெளிவாக இருக்கீங்க போல் அப்படின்னு சவரி இவங்க பார்வதி சவரிட்ட கேட்க, ஆமாம் மேடம் ரொம்ப தெளிவாக இருக்கேன்ப்பா நான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ சவரியோடைய கேம் நாளைக்கு ஆரம்பிக்கும் போது நிறைய பேருடைய கேம் வந்து நாளைக்கு ஓப்பன் அப் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கேமில் நிறைய மாற்றங்கள் வரும். நான் கூட 2 கேங்காக சேருவாங்கன்னு நினச்சேன். இப்போ ஸ்ட்ராங்காக அன்பு கேங்கு ஒன்றா தான் இருக்காங்க. இந்த வம்பு கேங்லேயே பார்வதி வந்துட்ட மாதிரி இருக்குது. கமருதீனும் வந்து திவ்யாவை நம்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அவங்க 3 பேர் ஒத்துமையாக இருப்பாங்க. நம்ம எல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், சாண்ட்ராவும் பிரஜனும் 2 பேராக விளாட்றாங்கன்னு. இல்லை, திவ்யாவும் ஸ்ட்ராங்காக அவங்க கூட தான் இருக்காங்க. அவங்க 3 பேராக கேம் விளாட்றாங்க. அவங்க எமோஷனல் சப்போர்ட் 2 பேருக்கு இல்லை, 3 பேருக்குமே இருக்குது அப்படிங்கிறது தான். அப்படியே கட் பண்ணால் இந்த பக்கம் வந்து பிரஜன் இருந்தாப்புல. பிரஜனை திவ்யா வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரம்யா பேசினாங்க, அண்ணா நீங்கள் நீ போனது உள்ளே வெளில போனது எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சுன்னா, இவங்க அழுதது வேற ஒரு மாதிரி இருந்ததுன்னா, ஒருவேளை நீங்கள் போயிருந்தீங்க அப்படின்னா சத்தியமாக அந்த குற்ற உணர்ச்சி என்னை கொன்றுனா அப்படின்னும் போது, இல்லை இல்லை அது எல்லாருக்கும் இருக்கிறதாம்மா, அது பெருசாக எடுத்துக்க வேணாம், இல்லைண்ணா உங்களை நான் தான் நாமினேட் பண்ணேன், அதுக்கு நானே போயிருக்கலாம் போல எனக்கு தோணுச்சுண்ணா, நீங்கள் நடந்ததை பார்த்து அதை பெருசாக எடுத்துக்காதம்மா விடுமா அப்படின்னா ஜாலியாக பேசிக்கிட்டு அவர் விட்டுட்டாப்புல. இந்த பக்கம் கட் பண்ணால் விக்ரமும் அரோராவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ பார்வதியை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ பார்வதி வந்து என்னை பற்றி ரொம்ப தப்பாகவே இது பண்ணுறானா. இன்னைக்கு அந்த விஜேஎஸ் இருக்கும்போது கூட 2 பேரும் அடிச்சுக்கிட்டாங்கல்ல, அதாவது உங்களை நான் சொன்னேன், என்ன நீங்களும் சொன்னீங்க, அதே போல் நிறைய பேர் உங்களை சொன்னாங்க, எதுக்கு இப்போ நீங்கள் தேவையில்லாமல் என்னை பற்றி வன்மத்தை கக்குற அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் விக்ரம் என்ன சொன்னார் அப்படின்னா, அவள் வந்து உன் மேலே வந்து ஒரு காண்டில் இருக்காமா, நாங்கள் அவள் நேரடியாக வந்து என்கிட்ட பேச மாட்றான்னா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவள் பேச மாட்டா, ஏன்னா அவளுக்கு ஒரு உண்மை தெரியும், அவளுக்கு வந்து நெகட்டிவாக வெளில பேச்சு உன்னை தப்பாக சொன்னனால இப்போ பேசுனா அனுதா ஓட்டு உனக்கு கிடைச்சிரும், அதனால நீ அது இல்லாமல் நீ வந்து இப்போ 14 நாளாக வெளில வந்திருக்க இல்லையா, ஸோ மக்கள் உன்னை எதுக்கு ஆதரிக்கிறாங்க, ஒரு 30-50 நாளில் நீ ஒரு 30 நாள் கம்முன்னு இருந்துட்ட, ஒரு 14 நாளாக நீ ஏதோ ஒன்று பண்ணுற, மக்களுக்கு அது பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இல்லைண்ணா அது எனக்கும் புரியுதுண்ணா, நியாயம் அவ பக்கம் நியாயம் கிடையாது, அவ வந்து என்னை பற்றி நிறையா வந்து பேசியிருக்கானா, பிரஜன்ட்டே போய் போய் சொல்லியிருக்கா, பிரஜனே வந்து கேட்டாப்ல என்கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கமருதீன்னு என்கிட்ட சொன்னான், நீ அவளை பற்றி எங்கேயுமே பேசாத, அவள் வந்து உன்னை வந்து எல்லாத்திட்டையும் சொல்கிறா அப்படின்னு. போன வாரம் ஃபுல்லாகவே என்னை எல்லாட்டையும் போய் நெகட்டிவாக தான் வந்து போட்டு விட்டு வந்திருக்கானே, நெகட்டிவாக நான் வந்து தப்பு பண்ணுறேன், கமருதீனை பிரித்து எடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உடனே இப்போ 10 பேர்கிட்ட போய் நீ சொல்லியிருக்க, 10 பேர்கிட்ட நீ சொல்கிறல்ல ஒரு விஷயம் என்னை பற்றி, திரும்ப போய் அந்த ஒப்பீனியன் அவங்கள மாற்ற வைக்க முடியுமா, அதை வச்சு தானே கேம் ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. கரெக்டு தாம்மா, அதை பெருசாக எடுத்துக்காத அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருந்தார். ஸோ ஆல்ரெடி எல்லாருமே வந்து அந்த பேக்கிங்லாம் பண்ணிட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நானும் இதோட டைம் முடிஞ்சிருச்சு. ஏன்னா டைம் வந்து ரொம்ப லென்த்தாக போகுதுன்னு நினைக்கிறேன். அதனால் இதோட கட் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம நாளைக்கு நாமினேஷனில் யார் யார் வந்திருக்கா அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு வந்திருக்கு. அதை காலை வீடியோவில் நான் தரேன் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.